ஆலங்குளம் அருகே அரசு பள்ளியில் தேசிய பேரிடர் மீட்பு படை சார்பில் பேரிடர் கால மீட்பு மற்றும் முதல் உதவி பயிற்சி. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள நெட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பேரிடர் மீட்பு மற்றும் முதலுதவி பயிற்சி தேசிய பேரிடர் மீட்பு படை சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேசிய பேரிடர் மீட்பு பணி அரக்கோணம் 4வது படையணி கமாண்டன்ட் அகிலேஷ் தலைமையில் பேரிடர் மீட்பு வீரர்கள் மாணவர்களுக்கு பேரிடர் காலங்களில் கிராமங்களில் உள்ள ஏரி, குளம், குட்டைகளில் யாராவது மூழ்கிவிட்டால் அவர்களுக்கு எவ்வாறு முதலுதவி அளிப்பது, மழைக்காலங்களில் குடியிருப்பு பகுதியில் வெள்ளம் சூழ்ந்தால் எப்படி பாதுகாப்பாக வெளியேறுவது, தண்ணீரில் தத்தளிப்பவர்களை எப்படி மீட்பது, அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளிட்ட பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டால் எப்படி அங்கிருந்து தப்பிப்பது, விபத்தில் காயம் ஏற்பட்டால் பாதிக்கப்பட்டோருக்கு முதலுதவி செய்தல், மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வது உள்ளிட்ட பல்வேறு செயல்முறை பயிற்சிகளுடன் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் இந்த பயிற்சியின் மூலம் அவசர காலங்களில் எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து கற்றுக் கொடுக்கப்பட்டது. மேலும் தீ விபத்து காலங்களில் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்தும் ஆலங்குளம் தீயணைப்பு நிலைய வீரர்கள் பயிற்சி அளித்தனர். இந்த பயிற்சி நிகழ்ச்சியில் ஆலங்குளம் தாசில்தார் ஆதி நாராயணன் உட்பட வருவாய்த்துறையினர், மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.